Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு தக்காளி குருமா குக்கரில் வேக வச்சு வித்தியாசமாக பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பத்து முந்திரி பருப்பை ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்ச முந்திரி பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு தக்காளி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸில் இருந்ததுன்னா அஞ்சு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா ஆறு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு கசகசா, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்தாம பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குருமா நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த குருமா இட்லி தோசைக்கு தொட்டுக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி விழுது, அதையே சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே இதை அப்படி நல்லா நைஸாக அரைச்சிடணும். விழுது ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி அலசி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அப்படியே கலந்த உடனே வாசனை அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ கலந்துட்டு பார்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இப்போது ரொம்ப கெட்டியாக இருந்ததுனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே எடுத்து ஊற்றுற மாதிரி இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா லேசாக ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வர்ற வரைக்கும் விடலாம். இப்போ குக்கர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அப்படி மெதுவாக திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா அட்டகாசமாக வெந்து வந்திருக்கு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, அருமையான தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.